மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, மனசாட்சியே நாம நிக்க வச்சுக்கிட்டு இருக்கிய. அவன் நான் கள்ளமலை கொல்ல மலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆ மேகத்தை பார்த்தாப்புல இங்க தொப்பு தொப்பு நனைகிறாங்க. ஆ பண்றா டென்ஷன் ஆவா. மலேசியால இருந்து வாங்கிட்டு வந்த கூட எனக்கே எனக்கா
காசு எடுத்துட்டாடா.
காசு மாமா அஞ்சு ரூபா.
எவ்வளோ
மாமா நீங்க நேற்று கொடுத்த ஒரு ரூபாய்க்கு அது பரவாயில்லதான். நேற்று காசு கேட்டதுக்கு நைட்டு ஒரு ரூபாய் தந்தியல்ல.
இருந்தால் தானே கொடுக்க முடியும்.
ஆ இன்னைக்கு கூனி குழம்பா? இப்போ உண்மையா ரொம்ப நாளாச்சுப்பா கூனி குழம்புலாம் சாப்பிட்டு. ராமேஸ்வரத்துல அப்பா கடலுக்கு போனா அடிக்கடி கூனி தான் கொண்டு வருவாங்க. அங்கெல்லாம் கூனி அடிக்கடி சாப்பிடுவோம். நாளை விட நாலு மடங்கு டேஸ்ட் அதிகமாக இருப்பான் இங்கே கூனி. உண்மையாகவே சூப்பராக இருக்கும். குழம்பு வச்சாலும் சரி, தொக்கு பண்ணாலும் சரி, சும்மா வத்தலை போட்டு வெறும் மிளகா பொடியை போட்டு வதக்கி சாப்பிட்டாலும் அடி தூளாக இருக்கும். வெறும் மிளகா பொடி மஞ்சள் தண்ணி போட்டு சமைச்சு பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். அது கல்ல மலைன்னு ஒன்று தூக்கி போட்டு ஏறி மிதிக்கணும்.
அவ்வளோ மழை முடிஞ்சு.
மழை வந்துடும். இப்போ
தூக்கிடுவியா?
தூக்கிடுவேன். மழை வருது, இன்னைக்குள்ள வெறிக்காது, வேற வழி இல்லை, வீட்டுக்கு தான் ஆச்சு.
சோறு முடிஞ்சு.
சாமி லொக்கேஷன் பார்த்து வீடியோ எடுக்க டைம் இல்லை.
மலேசியா கூட எடுத்ததான் எடுத்த, இப்படியாடா
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எவ்வளவு வெயில் அடிச்சிச்சு.
கொடைக்கு வந்த சோதனை.
உடைக்கல் மழை புறா இனிமே சுரிச்சிரும். அப்பாடியோ ஆனால் அழகா இருக்குங்க.
இந்தா அவங்க எல்லாரும் வேற மோட்டர் வச்சுட்டான்.
இங்க வாரு கேட்டுல அப்படியே வந்துருது.
சும்மா இருந்த மழை வர வச்சுட்டாங்க.
நல்லா இருக்கு. மழை வர்றதையும் பார்த்துக்கிட்டு அப்படியே மழையும் நனையாம. கூனி உரிக்கிறது கொஞ்சம் கஷ்டம் வேலை. ஆனால் அது சாப்பிடும் போது எவ்வா அந்த கஷ்டத்துக்கான பலன் கிடைக்கும் உண்மையாகவே.
ஏன் சுமி நீ என்ன பேசினாலும் அந்த உண்மையாவே உண்மையாவேன்றத சேர்த்துக்கிற?
உண்மையாகவே ஏன்னா அது உண்மை, அதனால உண்மையாகவே நிறைய பேர் நம்ப மாட்டாங்கல்ல.
ஒரு விஷயத்த சொல்லத்தானே செய்யணும், யார்கிட்டையும் திணிக்க கூடாதுல்ல.
உண்மையாகவே ஆண்டவரே. ம் ஆமாம் ஆமாம், நம்ம திணிக்கிறது ஒன்றும் ஏதோ ஒரு ஒரு பொருள் இல்லைல்ல.
ம்
நம்ம செஞ்ச ஒரு பொருளை சொன்னாதான் திணிக்கிறது.
ம்
இது ஆல்ரெடி கடவுளால் படைக்கப்பட்டது.
ம்
கடலில் கடலில் உள்ளது.
ம்
இதில் எந்த பாய்சனும் இருக்காது.
ம்
அதனால் உண்மையாக ரொம்ப நல்லது தான். இதை சும்மா வெறும் தண்ணி ஊற்றி மிளகா பொடியை போட்டு அவிச்சு தின்றாலும்
சுமி, கடலில் இருக்கிற எதுலேயும் பாய்சன் இருக்காது, அதை வச்சு எந்த பாயாசமும் செய்ய முடியாது.
ராமேஸ்வரத்துலனா எல்லாரும் கடலுக்கு போனால் கூனி தான் எடுத்துக்குவாங்க எப்பயுமே. இங்கே யாருங்க கூனி எவ்வளோ கூனி ஆஞ்சோம், ஆனால் இவ்வளோ தான் கிடைக்கும். கூனி இவ்வளோ தான் வந்துச்சு, ஆனால் இதோட எச்சி இட்லி சட்டி பூரா கழிவு. எல்லாத்தையும் உப்பு போட்டு தான் கழுவணும். அதான் கூனிலலாம் குடல் எடுக்குன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக முடியாது.
இருக்காது இதுல.
ஆமாம், அவ்வளோவா இருக்காது, தெரியாது. இருக்கும் ஆனால் தெரியாது அவங்க சாப்பிட்டாலுமே. நீங்கள் ஊற்றதில் தான் இப்படி இருக்கு நிறையா.
அட கடவுளே. ஏன் எல்லாம் ரெடி ஆயிட்டியா?
இன்னைக்கு மழையிலே போட்டு கொல்லணும் முடிவு பண்ணிட்டு இல்லைம்மா. அப்புறம் என்னமே என்ன ஆன் பண்ணிட்டீங்களாம்மா?
ம் இங்க வாரு மக்களே, மழை அடிச்சு ஊத்துது. தலையில தான் குறிப்பு.
நல்லா சில்லு சில்லுன்னு இருக்கு. ஓசி ஏசி தெரியுங்களா?
ஓசி ஏசியா?
இப்படி வேணும்னா குற்றாலம் கொடைக்கானல் போகணும், ஐயாயிரம் பத்தாயிரம் செலவு பண்ணணும்.
ம் முதல்ல பத்த வைங்க பாப்பா, ரொம்ப நேரமா எனக்கு ட்ரை பண்ற மாதிரி இருக்கு.
எப்படி? சரி, நான் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன் தெரியுங்களா?
குழம்பு தான்.
ம்,
என்னம்மா கை கை நின்றுச்சாக்கி கூலிங்ல ஏதோ குற்றால கொடைக்கானல நேர காமிச்சுன்னு சொன்னீங்களே. காத்து நடக்குது நல்லா காமிச்சில குற்றால கொடைக்கானல நேர.
இப்படி நனைஞ்செல்லாம் கடந்து தான் வீட்டில் இருந்தோம்
ஆ
தெரியுமா?
ம்
தூங்குறதுக்கெல்லாம் இடம் இல்லாமலாம் இருந்திருக்கேன்.
ஞாபகம் இருக்கா? நம்ம வீட்லயே ஓட்டு வீட்டுல
ஆ, அதுவும் ஒன்று இருக்கு, அது மறந்துட்டோம் எனக்கு.
மழை உள்ள ஒழுக ஒழுக இவி தீயா நவண்ட நவண்ட வருமா?
இட்லி சட்டி குழம்பு சட்டிலாம் வச்சதெல்லாம் மறக்குமா? அதனால இது நம்மளுக்கு எவ்வளோ பெருசு தானே, நம்ம தானே கொழுப்படுத்தி வெளியே உட்காந்துருக்கோம்.
அழகான சமையல் கட்டு உள்ள இருக்குன்னு
அதனால அது வீடியோவுக்கு வந்து நல்லா தெரிய மாட்டேங்குது. என்னதான் எவ்வளோக்கு செலவு பண்ணி வீடு கட்டினாலும் அவ்வளோவா தெரியல. ஆனால் கொஞ்சோண்டு கூரை வீடு போட்டு அடுப்படி போட்டு அது எவ்வளோ அழகா இருக்கு நம்மம்மா.
மரியாதை மிக்சர் கொண்டு வர்றான்.
என்ன வாங்க
கார மிக்சராடா இனிப்பு மிக்சராடா?
மாமா
கோவத்துல வேற ஊத்திட்டான்.
போடுறேன்.
எதுக்கு கோவப்படுறான் எதுக்கு கோவப்படுறான்?
என்ன தெரிய மாட்டேங்குது. என்னென்ன மசாலாயா?
மஞ்சள் பொடி மிளகா பொடி தான், அது எந்த மசாலாவும் இல்லை.
நம்ம மசாலா இங்க எங்க என்னது? தக்காளி அரைச்சாரா?
தக்காளி வெங்காயத்தை அரைச்சிட்டேன்.
கிரேவி மாதிரி வைக்க போறியோ?
குழம்பு மீன் குழம்பு தேங்காய்லாம் சி கூனி கூனி குழம்பு வந்து தேங்காய்லாம் வைக்க போகிறேன்.
மீன் குழம்பு அத்தா வைக்கிய? அத்தா மீன் குழம்பு வைக்கலத்தா?
கூனி மீன் தான். இது நல்லா வதங்கி பச்சை வடைலாம் போட்டு. எனக்கு தெரிஞ்சு கூனி சமைச்சு ஒரு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். லாஸ்ட்டாக அங்கே இருக்கு ஒன்றரை வருஷம் ஆயிட்டுன்னு நினைக்கிறேன்.
என்ன குதிக்குது?
ஞாபகம் இருக்கா அந்த இடம்? தீபாவளி பலகாரம்.
மறக்க முடியாது.
ஆமாம். எனக்கு என்னன்னா அதில் நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கருவாடு நம்பர் எடுத்து வந்துட்டாங்க. சுமி ஓ சீடா உருண்டைக்கு வந்து இந்த பதத்தில் மாவு பிணைஞ்சு கொஞ்சம் இப்படி நசுக்கி விட்டு எண்ணெய்க்குள்ள போடணும், இல்லைன்னா வெடிக்க முடியும். அவங்க வந்து கேலி பண்ணலை, தெரிஞ்சு போச்சு இவ பலகாரமே போட்டிருக்க மாட்டா அவளை இருக்கு அப்படின்னு.
சரியான மழை.
மாமா அங்கே பாருங்க, மேலே பறவைகளை பாருங்க.
என்ன ஏன் எல்லாம் ஏன் மழை பாவமியா? மழை தண்ணியை குடிக்கலையா? கேட்டு போச்சு. அவ்வளோ கல்பொறுக்கி இப்ப மழை பொறுக்கி ஆயிட்டு.
அது என்ன பறவை மாமா? நான் உட்காரக்கூடாதுன்னு நினைக்கிறேன் மாமா.
கல்பொறுக்கி வளர்த்த உடனே இருக்குமே.
கல் பொறைக்கியா? ஆ குருட்டு குருவியா? குருட்டு கொக்கா? குருட்டு கொக்காம்பா, கண்ணு தெரியாம தெரியுதாம்ப்பா, எங்கிட்டு போகணும்னு தெரியாம.
இல்லையா கல்பொறுக்கி
அடுத்து வந்து நம்ம உங்கள் மீனவன் வீட்டு குழம்பு மசாலா பொடி.
மசாலா போடும்போது ஒரு ஒரு சிரிப்பு வந்துடும் அவங்களுக்கு உடனே. ஏன்னா அவங்க தயாரிக்கிறோம். ஆனா கடவுளை,
உங்களுக்கு ஒன்று
இது ஒரு ருசி தான்யா.
மாமா, உங்களுக்கு ஒன்று தெரியுமா?
சுமி, ஒரு நாளைக்கு இந்த மசாலா வேர்ல்டு ஃபேமஸ் ஆக போகுது.
ஆ
சமைச்சா இந்த மசாலா தான்டா சமைக்கணும். என்னடா ஏன் ருசின்னு ஒரு கட்டம் வரும்.
அவ்வளோ நிறைய பேர் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க என்கிட்ட.
ஆ
முந்தானத்து கூட ஒரு அக்கா வந்து வாட்ஸ்அப்பில், சுமி உண்மையாக உங்கள் மசாலாவை சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்கு வேறு எந்த மசாலா பொடியுமே சாப்பிட மனசு இல்லை, மீன் குழம்பு மீன் பொரியல்லாம் அது உங்கள் மசாலா தான் அப்படின்னு சொன்னாங்க.
ஐயோ கையில பிடிச்சிருக்க முடியாதே.
அதே சந்தோஷமாயிட்டல போட்டுருமா?
ம்
ஆமா வாங்க.
பூனை போட்டா ஒரு வாடை வருமையா.
சுமி ஏன் சுமி கூனி மீ கறி இதெல்லாம் தண்ணி விடுது சொல்லு?
தெரியலையேம்மா.
அதனால இது கலரு கூல்ட்ரிங்க்ஸு ரசனெல்லாம் விட முடியாது, அதான் தண்ணி விடுது.
ஆனாலும் தண்ணி விடுதோ.
கேட்டுச்சோ?
அவ இங்கே தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஐயோ ஆண்டவரே, கேவலப்பட்டு போச்சே.
ஆமா, இவனை இப்படியே உப்பு போட்டு வேக வச்சு தின்றுலாமா?
செம்மையா இருக்குண்ணே. இப்படியே தின்னா கிரேவி, புளி ஊத்துனா குழம்புண்ணா. சுமி இப்படியே தின்னா கிரேவி, புளி ஊத்துனா குழம்பு, இப்போ எலி ஊத்துனா?
ம், உலகத்தை தூக்கி கிளம்பிடலாம்.
இப்போ நான் பேசுறவுல கேட்குமா என்னன்னு தெரியலையே.
தெரியல என்னன்னு பேச கேட்கும் கேட்கும். சரி ஆமாம், புளி ஊற்றிடுவோமா?
ம்
நிறைய பேர் நண்டு கனவா இறால்னாவே புளி ஊற்றக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனால் புளி ஊற்றி வச்சு பார்த்தா சூப்பராக இருக்கும். ஆனால் புளி நிறைய ஊற்றக்கூடாது, எதுவுமே செய்யாது, சூப்பராக இருக்கும் குழம்பு. ஆனால் மீன் குழம்புக்கு போடுற அளவுக்கு நம்ம புளி சேர்க்கக்கூடாது, ஏன்னா புளிப்பு தாங்காது. கத்தரிக்காய் போட்டு வச்சுருக்கணும், செம்மையாக இருக்கும். யாத்தே எம்மா சொல்லும் போதே வாய் ஊறும்.
இந்த இதுக்கெல்லாம் கத்திரிக்காய் வச்சாவே சூப்பராக இருக்கும் குழம்பு. கத்திரிக்காய் போட்டால் செம்ம டேஸ்ட்.
எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இன்னைக்கு கூனி குழம்பு. செஸ்கிரீனாய் உப்பு உப்புட்டுப்பா உப்பு. ஏன்னா புளிக்கு அரைக்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டேன். தக்காளி வெங்காயத்தோடு வந்து கொஞ்சம் ரெண்டு மூணு வெள்ளைப்பூடு கொஞ்சோண்டு, அதுக்கப்புறம் ஒரு ஒரு இஞ்சி இஞ்சி ஒரு இஞ்சி இஞ்சி வச்சு அரைச்சிருக்கேன். ஏன்னா கூனி குழம்பு, இறால் குழம்பு, நண்டு குழம்பு இதுக்கெல்லாம் வெள்ளைப்பூடு வச்சு அரைக்கணும், இல்லைன்னா வாய் நல்லா அரைக்கணும். இது என்னவம்மா எல்லாம் தெரிச்சு கிடக்கு வெளியே.
ஒரு வகையில் மழையும் நின்றுச்சு, சமையலும் ரெடி ஆயிடுச்சு, குழம்பும் கொதிச்சிருச்சு.
குழம்பும் கொச்சிட்டு குழம்பும் கொச்சிட்டு
கொதிக்கும் போது அந்த மனம் வரணும்யா, இதுக்கு பேர் தானே சமையல்.
அவ்வளோதான். அப்பளம் கொஞ்சோண்டு இருந்துச்சுல, குழம்பு வச்சோன்னா அதை விட பாதியாயிரும்.
மாமா எடுத்து தின்னுவாப்பா. மாமா எப்பவும் டேஸ்ட் பார்த்தா மற்ற பேருக்கு கொடுக்கணும்னா.
ம்,
இன்னொன்று இருப்பா உடுத்தியா?
நான் தின்னுக்கிட்டு தானே இருக்கேன் ஆக்கில் போட்டு.
ஆரோ ஆரிராரோ ஆனந்தம் கண்டானே, அண்ணன் தம்பி கைகளிலே ஆலயம் கொண்டானே. ஜிலி ஜிகிச்சா ஜிலி ஜிகிச்சா ஜிலி ஜிகி ஜிகி ஜிகிச்சா, அன்பினிலே அன்பினிலே பாசத்தை தந்தாயே, உங்களுக்கு இதை பார்க்க வேண்டிய தலையெழுத்தை கொடுத்தாயே.
வாங்க
சோறை போட்டுட்டா அதுக்கப்புறம் குழம்பை ஊத்தவா சொல். அப்பா நான் மொத புட்டில் தின்னுட்டேன்னா நீங்கள் இது மாதிரி குழம்புக்குள்ள தேடணும் கூனிய. மாதிரி யாரை சொல்லி குத்தம் இல்லை, உன்னை சொல்லி குத்தம் இல்லை, என்ன சொல்லி குத்தம் இல்லை, யாரை சொல்லி குத்தம் இல்லை.
சரி,
திரையரங்கம் சதரட்டும், உன் பேர் முழுக கதறட்டும், பொட்டுசுங்கெல்லாம் கதறட்டும், தூள் பறக்கட்டும். நல்லவனா நீ.
நீங்கள் ஃபஸ்ட்டாக ஊற்றுனாலுமே குழம்புக்குள்ளே தேடி தான் எடுக்கணும். ஏன்னா அது கூனி.
மொத புட்டில் நிறைய வரும் சுமி.
ஆமாம், இதெல்லாம் ஓவருண்ணா.
அப்படிதான் இன்னொன்று வா.
சரி, இப்படிலாம் இருக்கக்கூடாது.
ஏன் வாய் ஏன் சொண்டு நிறைய தான். ஏய்
கரண்டி உள்ள தூக்கி போட்டீங்கன்னா சரி பரவாயில்ல,
இங்கே இது
கரண்டி காணோம். வேணா இருக்கட்டும் விடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க, சாப்பிட்டதுக்கு அப்புறம் எடுத்துக்கிறோம்.
இவ்வளோ பெரிய மீன் சாப்பிடுவேன். அடுத்து
பரவாயில்ல.
கரண்டி உள்ள தாந்துருச்சு. ஆண்டவா, எல்லாருக்கும் இந்த உணவு நிறைய கிடைக்கட்டும், எனக்கு அதை விட கொஞ்சம் கூட கிடைக்கும். கூனியில சமைச்சிட்டோடனே சொண்டு ஒரு மாதிரி துடிக்குதப்பா, துடி துடின்னு.
அதான் துணி குழம்பு.
ஓ இவளுக்கு இவளுக்கு இவள எத்தனை மணிக்கு சாப்பிட்டாலும் கொதிக்கிற என்னைக்குள்ள கை ஓட்ட மாதிரியா, சோத்துக்குள்ள கை விடுறோமா, என்னைக்குள்ள கை விடுறோமா,
சோடா சூடா வச்சுருப்பாங்க. இல்லை, மழை நேரத்துல எல்லாரும் சூடா சாப்பிடணுமா?
பார்க்கும்போது எச்சி ஊறுதி அப்படி அள்ளி வாக்கில திணிக்கலாம்னு. குழம்பு அருமையா இருக்கு. ஆனா ஒரு கத்திரிக்காய், ஏதோ ஒரு காய்கறி சி காய்கறி இருந்திருந்தா எடுத்தீங்க நல்லா இருந்திருக்கும்.
தூயறின
இருந்தாலும் கூனி குழம்புனாவே அது வேற வரும் வேற ரகம்.
கத்தரிக்காய் போட்டிருந்தா இன்னும் சூப்பராக இருக்கும். கிடைக்கல கத்தரிக்காய்.
நிறைய பேர் கூனி வந்தோடனே கிரேவி வைக்கிறது, தொக்கு வைக்கிறது மைண்டு போயிடுது. கூனியை கொண்டுக்கிட்டு குழம்புக்குள்ள வாங்க, அதோட வேற ருசியே வேற. Close up close up. ம் கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாரிச்சு நகை நட்டு தங்கம் இடம் சொத்து எல்லாம் வாங்கினாலும் அதை பார்க்கத்தான் முடியும், ருசிக்க முடியாது.
ம் ம்
எவ்வளோ நல்ல காசு செலவழித்து நல்ல பொருளாக வாங்கி நல்லா இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடும்போது தான் அதை ருசிக்க முடியும். ஒரு மனிதன் வாழ்க்கையை பார்க்குற இதையும் நம்மளால் உணரவும் முடியாது, அனுபவிக்க முடியாது, சாப்பிட முடியாது. சாப்பாடை மட்டும்தான் சாப்பிட முடியும். சொத்து பத்து நகை நட்டு இதுகளுக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தில் ஒரு பங்கு சாப்பாட்டுக்கு கொடுங்க.
ஒரு பங்கு இல்லை, கொஞ்சம் சதவீதம் கொஞ்சம் பாப்பாவுக்கு.
இல்லை, ஒரு பங்கு அதுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, நல்ல பொருளை வாங்கி கொடுங்க. இதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கூனியா இறாலா எல்லாமே சாப்பிடணும்னா உங்கள் மீனவன் கடை இருக்குது. எங்கே போய் சாப்பிடணும்னு யாரும் யோசிக்க வேணாம். ஈரோடு உங்கள் மீனவன் கடை இருக்குது. அடுத்தடுத்த கடைகள்லாம் வரும். அதனால் இனி வர்ற காலங்களில் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான சாப்பாடு வேணும்னா இந்த வர அப்படியே. ம் ம் இதுக்கு மேலே சுமித்ரா நம்ம கண்ட மாட்டாங்க, ஆண்டா இது டென்ஷன் ஆகிடும். இந்த மாதிரி சமையல் சமைச்சு சாப்பிடுங்க, நல்லா இருங்க எல்லாரும்.
சமைச்சு சாப்பிட்டுட்டு குழம்புக்குள்ள தண்ணியை தூக்கி போட்டுருலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparaigal சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வழி சந்திப்போம். டாடா பாய்.